வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவனர்களால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குங்க. இப்போ எங்களுக்கு நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோ, ஜாதகம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா அதை அப்டேட் பண்ணிவிட்டு உங்களுக்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் வெப்சைட் லிங்க்கு எல்லாமே அனுப்பிச்சிருவோம். இது முழுக்க முழுக்கவே கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும்தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுவும் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எந்த கட்டணமும் கிடையாதுங்க. இப்போ நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஜாதகங்களும் பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஜாதகம் மட்டும்தாங்க இருக்குது. இப்போ நம்ம லைனில் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்கவே பார்த்தீங்கன்னா ஐடியில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், ஒர்க் பண்ணுறவங்க ஜாதகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் லைனில் அதாவது எம்பிபிஎஸ், எம்டி இந்த மாதிரி டாக்டர் வரன்கள் அதிகமாகவே இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம், ஃபினான்ஷியல் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம், இந்த மாதிரி அதிகபட்சமாக ஜாதகங்கள் நம்மள்ட்ட அதிகமாகவே இருக்குங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய வரன்களும் நம்மள்ட்ட இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிச்சிட்ருக்க பொ படிச்சிருக்க பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகங்களாகட்டும், அதிகமான மிக வசதியாக இருக்கவங்க ஜாதகங்களும் இருக்குங்க. அளவான வசதியாக இருக்கவங்க ஜாதகமும் இருக்குங்க. இப்போ விஐபின்னு சொல்லுவாங்க இல்லையா, hundred and C, two hundred and C இந்த மாதிரி இருக்கவங்களுடைய ஜாதகம் நம்மள்ட்ட அதிகமாக இருக்குங்க. அதனால் உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். நீங்கள் அனுப்பிச்ச உடனே அதை நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்குவோம். உங்களுக்கு தேவையானதை வாட்ஸ்அப்லேயே அனுப்பிடுவோம். நன்றி, வணக்கம்.